Hi guys, welcome back to SPP gaming Tamil. இன்றைக்கி நம்ம கிராணி 3 தான் விளாட போகிறோம். ஸோ கேட் எஸ்கேப்பே பண்ணிடலாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரீசெண்டாக எங்கள் ஏரியாவில் வேறு லெவலில் காற்றடிச்சிச்சு. சரி பட்டை விடலாமேன்னு விட்டேன். அந்த பட்டை ஆள் அடையாளமே தெரியாது இந்த வீட்டுக்குள்ளே விழுந்துச்சு. சரி உள்ளே போவோம். ஹலோ, என் பட்டை ஏதாவது இங்கே வந்துச்சா என்ன? ஒருத்தனையும் ஆளை காணோம், பேசவும் மாட்றானுங்க. சரி நம்ம பட்டத்தை நம்மளே போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம். கதவு சாத்திட்டானுங்க, என்னடா ஆச்சு புரியலை. சரி சும்மா சாத்திருக்கோம், காற்றுக்கு திறந்துட்டு போயிடலாம். ஓகே, தண்ணிக்குள்ளே மீன் வளர்க்குறானுங்க. சரி நல்ல மீனாக இருந்தால் பொரிச்சு தின்னலாம். ஆனால் சாக்கடை மாதிரி இருக்குது தண்ணியே. இவ்வளோ பெரிய வீடு இருக்குது, இங்கே யாருமே இல்லையா? டேய் எவன்டா பிரிட்ஜு சாத்தினது? டேய் இப்போ எப்பட்றா நான் வீட்டுக்கு போகிறது? உள்ளே வேற சாக்கடை தண்ணி ஓடுது. இந்த காரை எங்கேயோ பார்த்துருக்கேன், மறந்துட்டேன் போல். சரி வீட்டுக்குள்ளே ஃபோன் இருந்தால் அதை எடுத்து போலீஸுக்காவது ஃபோன் அடிப்போம். உள்ளே போவோம். ஆனால் எனக்கு தப்பாக படுது, வெல்கம்லாம் பண்ணுறாங்களே. யாருடா நீ? எவன்டா அந்த குரங்கை உள்ளே விட்டது? டேய் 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 கா நாயே பேசிக்கிட்டு இருக்கும்போதே சொல்றியான் பாரு. அட மொட்டை மண்டையா, கடைசியிலே உனக்கு கன்னை கொடுத்து டெவலப் பண்ணிட்டாங்க போல். ஓகே, கன்னை கொடுத்தாலும் அதே சோம்பேறியாக தான் இவன் இருப்பியான். அதனால் ஈஸியாக தப்பிச்சிடலாம். இந்த அருக்கு லாக் பீக் இதை வச்சு திறந்து திறந்து அதை திறக்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. அதனால தான் கட் பண்ணி. ஓகே, இங்கே சவுண்டு விடுது மிஷினு. இப்போ போய் இந்த வார்ட்ராப்பில் ஒளிஞ்சுக்குவோம். சரி பார்த்தீங்கன்னா இப்போ கிளவி போகுது. கிழவனை ஆளை காணோமே. ஓகே, கிழவனுக்கு எப்பயும் போல் காது கேட்கலங்க. ஏண்டா இப்படி ஒரு மிஷினை வாங்கி காதில் போடுறா? சரி மேலே கிளவி போகிற வழியில் இல்லாமல் இருந்தால் சரி. ஓகே, கதவு திறந்துருக்கு அப்படின்னா வெளியில் போயிட்டியான் போல். அடப்பா இந்தா நிற்கிறானா, அப்போ எவன்டா வெளியில் போனது? சரி கிளவி வெளியில் போனால் ரொம்ப நேரம் ஆக்குவியா வர? அப்படின்னா எவன் கதவை திறந்துருப்பியா? ஒருவேளை கிழவனுக்கு கதவை திறந்தோடனே பாத்ரூம் வந்திருக்கும் போல். அதான் பாத்ரூம்லேருந்து வரியாடா? டேய் கண்டுபிடிச்சிட்டேன்டா, கண்டுபிடிச்சிட்டேன். ஓகே, அப்படியே வெப்பன் கீவும் எடுத்தாச்சு. சரி வெப்பன் கீ எடுத்தாச்சு, ஆனால் சுட தான் முடியாது, ஏன்னா கல் இல்லை. டேய் விட்டு தொலைடி. சரி இப்போ போய் வெப்பனை எடுப்போங்க. ஸ்லெண்ட்ரினா வேற தொல்லை தாங்க முடியல. சரி இப்போ பார்த்தீங்கன்னா வெப்பனை எடுப்போம். வெப்பன் அவ்வளோதான், வெப்பனை எடுத்தாச்சுங்க. ஓகே இப்போ போய் பொறுக்கணும், கல்லை பொறுக்கணும். சரி மேலே யாருமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகே எவனுமே இல்லைங்க. அதனால் அப்படியே இப்படியே இங்கே ஜம்ப்பு பார்த்து குதிக்கணுங்க. இந்த இடத்துல சாவ கூட வாய்ப்பு இருக்குது, திடீர்னு போட்டுருவானுங்க, சொல்ல முடியாது இப்போ சாவ இப்போ சாவ மாட்டோன்னு.
ஓகே, போய் கல்லை எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. கல்லை எடுத்துகிட்டு வந்தோடனே கிளவி வாயை பொளந்துட்டு வராளே. சரி, கிளவி வந்துட்டியா? இப்போ கன்று நமக்கே, கன்று நமக்கே. சரி, கன்னை எடுத்து கிளவி மேலே போட்டு கொண்டாச்சு. ஓகே, அடுத்து இந்த புல்லட்டை எடுத்துக்குவோம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ரூமை திறந்து விட்ருவோம். ஓகே, இந்த இடத்துல சுட்டோன்னா ரூம் திறந்துரும். உள்ளே அப்படியே எகிரி குதிச்சு கண்ணாடி குத்தாமல் அப்படியே குதிக்கணும். இதுக்குள்ளே க்ரோபார் இருக்கும், வேறு என்ன இருக்குன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. டேய் என்னடா ஒன்றுமே இல்லை. சரி, நமக்கு இன்னும் என்ன வேணும்? எதுவுமே இன்னும் கண்டுபிடிக்கலையோ? ஒன்றுமே கண்டுபிடிக்கலன்னு சொல்லும் போதே செட்கி இங்கேயே போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா செட்கி பார்த்தீங்கன்னா அப்புறமா தேவைப்படும். ஜெனரேட்டர் கேபிள் மாட்டும் போது தேவைப்படும். உள்ளே எனக்கு தெரிஞ்சு வேறு எதுவும் பொருள் இருக்காது. ஓகே, இப்போ கன்னை எடுத்துகிட்டு வந்துட்டு சரி மேலே போகலான்னு பார்த்தா சகுனமே சரியில்லைங்க. அப்படின்னா கீழேயே போவோம். கீழேயே புல்லட் இருக்கும், இந்த காருக்குள்ளே கூட இருக்கும். சரி, 1 2 2 புல்லட் ரெடியாக இருக்குது. ஆனால் 2 பேர் ரெடியாக இருக்கீங்களா? சரி, ரெடியாக இருக்கா என் போல். ஃபஸ்ட்டு கிளவி போய் சரி கிளவி. அடுத்து கிளவி வரலையான்னு பார்த்தா தூங்கிட்டு இருக்க. டேய், உனக்கு தூக்கம் கேட்குது. சரி, கிழவனுக்கு பார்த்தீங்கன்னா தெரியாமல் கண்ட இடத்துல சுட்டுட்டு இப்போ ஷெட்கி எடுத்து ஷெட்டை திறந்து பார்த்துருவோம் ஏதாவது இருக்கா அப்படின்னு. ஷெட்கியை பார்த்தீங்கன்னா ஜெனரேட்டர் கேபிள் எடுக்கும்போது யூஸ் பண்ணிக்கலான்னு, ஆனால் இப்போயே யூஸ் பண்ணுவோம். ஏன்னா உள்ளே ஏதாவது இருக்குமா? என்ன இருக்குது? ஆ ஆ ஏங்க என்னமோ சுவிட்சு கொடுத்து வச்சுருக்கானுங்க. அது ட்ரெயின் எஸ்கேப்புக்கு. இதில் பார்த்தா ஜெனரேட்டர் கேபிள். ஓகே, இதை போய் கனெக்ட் பண்ணி விட்ருவோம். சரி, இப்போ மேலே வந்துட்டு மேலேருந்து அப்படியே இந்த இடத்துல போட்டு வச்சுக்கோ, அப்புறமா போடுவோம். ஐயையோ, தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு. ஐயையோ, தண்ணிக்குள்ளே விழுந்தா ரீஸ்பான் ஆகும்னு நினைக்கிறேன். சரி, தெரியலை, பக்கானா அவ்வளோதாங்க. ஏன்னா ஜெனரேட்டர் கேபிள் ரொம்ப முக்கியம். ஓகே, கீழே போய் பார்ப்போம். பக்காகாமல் இருந்தால் சரி. சரி, இந்த பிளாங்கை எடுத்துக்குவோம். இந்த பிளாங்கை இங்கேயே போட்டு வச்சுக்கோ. ஓகே, கிளவி வந்துட்டாலான்னு தெரில. ஐயையோ, சொல்லும் போதே வராளே. ஏண்டி கிளவி, ஸ்லிங் ஷாட் எடுத்துடலான்னு பார்த்தேன். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோனை எடுத்து வச்சுட்டு கிளவிக்கு அவளோட வீடியோ சுற்றி காமிச்சு. சரி, சுற்றி காமிச்சிட்டு மேலே போய் இதை போடுவோன்னு பார்த்தா கிளவி போய்க்கிருக்கியா. தம்பி திரும்பி பார்த்துடாத, இந்த பலகை எடுத்து மொட்டை மண்டியிலே அடிப்பேன்டா ஓரா. அப்படியே இதில் போவோங்க. கிழவனை ஆளை காணோம், நமக்கு முன்னாடியே வந்தால் ஆளை காணோம். ஓ, வந்தா நின்றுக்கு இருக்கியாங்க. சரி, பார்க்கல. இங்கே பாருங்க, தேங்காவை போட்டு தூங்க வச்சுருக்கானுங்க. தூங்க வச்சு தாலாட்டு பாடி வச்சுருக்கா. டேய் மொட்டை மண்டை, தேங்காவுக்கு தாலாட்டு பாடி வச்சுருக்கியா பாரு. டேய் டெய்ல பாரு, கழுத்து கோணிக்க போகுது பாருங்க. கிளவி வந்துட்டா. கிளவி நம்மளை பார்க்காமே வந்துட்டா. ஏன்னா கிளவி சிக்னல் கொடுத்துருப்பியா. சரி, அந்த கிழட்டு ஒரு 2 கிழட்டு கட்டையும் மேலே இருக்குது. இப்போ இதை உடச்சி பார்த்தா சேஃப் கீ. சரி, சேஃப் கீயை சேஃபாக பதுக்கி வைப்போம். ஓகே, எவனுமே இல்லைல்ல, இந்த இடத்துல போட்டு வச்சுக்குவோம். அடுத்து கிளவி வந்துட்டாலே ஐயோ ஸ்லெண்ட்ரினா விட்டு தொலைமா.
இப்போ ஜெனரேட்டர் கேபிளை மாட்டி விடுவோங்க. கிழவி இந்த நேரம் வெளியில் வந்துடக்கூடாது, வெளியில் வந்தால் ஒரு மகா ஆபத்தாயிரும். சரி, இப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுப்போம். உட்காந்து எடுக்க சொல்கிறானுங்களே, இப்போ எவனாவது வருவானுங்களா? எவனும் வரல. இப்போ பதுக்கி வச்ச இந்த கன்னை எடுப்போம். ஓகே, இப்போ யார் வரா? கிழவி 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 கிழவி, சீக்கிரம் வந்து புல்லட்டை வாயில் வாங்கிட்டு போடி கிழவி, சீக்கிரம் வா. எங்கே வந்து தொலைய மாட்றா? சரி, கீழே குதிப்போம். கீழே குதிச்சு கீழேயாவது கிளவியை வர வைப்போமா? போட்டு போட்டு எடுப்போம். ஓகே, எங்கடி கிழவி, சீக்கிரம் வா. ஓ ஓ, ரெண்டு பேரும் ரெண்டு உரசுறாங்க பாரு. டேய் மொட்டை மண்டை எவ்வளோ திமிரு இருக்கும். கிழவி மொட்டை, அவ்வளோதான், முடிச்சு விட்டாச்சு. சரி, அடுத்த கட்ட நடவடிக்கையாக சேஃப்டியை தேடினேங்க. எங்கே போட்டேன்னு மறந்துட்டே, பார்த்தா வாசலில் போட்டே மறந்துட்டேன், என்ன பண்ணுறது? ஓகே, சேஃப்டியை தேடவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதனால இந்நேரம் முழிச்சிருப்பானுங்க, பார்த்து போனோம். முழிச்சிருந்தாலும் வேஸ்ட்டாக தான் தெரியுறானுங்க. டெடி பியர் ஹார்ட் பீட் சவுண்டே வரமாட்டுதுங்க. அப்படின்னா இன்னும் முழிக்கலை போல். இப்போ இந்த டெடி பியர் வேஸ்ட்டுன்று. நமக்கு தேவையானது பார்த்திங்கன்னா பிரிட்ஜு கிராங்கு. அதுவாக ஸ்லெண்ட்ரினாட்ட போய் கிடைக்க போகுது. ஸ்லெண்ட்ரினாட்டே ஏதாவது கீ தாங்க கிடைக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபியூஸை எடுத்து மாட்டி விட்ருவோம். இந்நேரம் முழிச்சிருப்பானுங்க. கேட்டை திறந்தாச்சு. எப்படி நம்மளை ஏமாற்றி கேட்டை பூட்டினானுங்க. வந்தோடனே பூட்டிட்டானுங்க. இந்த கிளவி போன வேலை பொக்கவாயை காமி இந்தா வாங்கி கொடி சொட்டை மண்டை. எங்கே அந்த மொட்டையை மொட்டையே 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 இந்தாடா. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு கிராங்க் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும். ஏன்னா மொத்தம் 4 இடத்துல தான் பிரிட்ஜு கிராங்க் இருக்கும். நம்ம ஒரு இடத்த பார்க்கல. இந்த இடம் தாங்க நான் நினச்ச மாதிரியே இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம எஸ்கேப் பண்ண போகிறோம். இன்னும் கிராணி 3ல் ட்ரெயின் எஸ்கேப் இருக்குது, கிராணி 2ல் 2 எஸ்கேப் இருக்குது, கிராணி 1ல் ஒரு எஸ்கேப்பு. சரி, முட்டிலே அடி கிழவிக்கு, எப்படி முட்டிலே அடி. அடுத்து கிழவனை தேடி போனேங்க. இப்போ கிழவனை சுட்டது கூட அவனுக்கு வலிச்சிருக்காது. நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த கன்னை தூக்கிட்டு இந்த வீட்டை விட்டு போக போகிறேங்க. இந்த கன்னை தூக்கிட்டு போக போகிறேன். டே மொட்டை, கன்று இல்லையா? மண்டைய மாதிரியே கையும் மொட்டையாக இருக்குது. சரி, கையை என்னடா விரலுது? சரி மக்களே, இதோட வீடியோ முடிஞ்சுச்சு. Bye guys.